வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசைப்படகுல நாங்கள் மீன் பிடிச்சிட்டு என்ன மீனை வச்சு கிரேவி பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே ரொம்ப தெரிஞ்ச நெத்திலி மீன் தாங்க. நெத்திலி மீனை, பெரிய நெத்திலி. இந்த நெத்திலியை வந்து நாங்கள் வந்து தேராங்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த தேராங்கண்ணி மீனை தான் நம்ம இன்னைக்கு சமைச்சு கிரேவி வச்சு ரசத்தோட சாப்பாடு சாப்பிட போகிறோம். அந்த கிரேவி தான் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சும்மா ரொம்ப பிரம்மாண்டமாக வைக்காமல் லைட்டாக எங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு தான் நாங்கள் வைக்கிறோம். அந்த கிரேவியை இப்போ எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த தேராங்கண்ணியை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த தேராங்கண்ணியை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதை இப்போ நம்ம அதை ஓரளவு வெட்டி எடுத்தாச்சுங்க. வெட்டி எடுத்த தேராங்கண்ணியை நல்லா தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். இப்போ நம்ம எந்த தண்ணியில் இப்போ வந்து நம்ம படகு வந்து போட்டு ஆங்கரில் இருக்கோங்க. நைட்டு வந்து இழுவை இழுத்துட்டு பகலில் வந்து ஆங்கரில் இருக்கும். மீன் கிடைக்காதனால ஆங்கரில் இருக்கும். அந்த ஆங்கரில் இருக்கும்போது வலை வேலை பார்க்குறவங்க வலை வேலை பார்க்குறாங்க. இங்கே சமையலும் நடந்துக்கிட்டு இருக்கு. மீன் தேராங்கண்ணி மீனை வெட்டி முடிச்சுட்டு நல்ல தண்ணி நாங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முகம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற நல்ல தண்ணியை வச்சு நல்லா மீனை அலசி எடுத்துக்கிறோம். இந்த தண்ணி வந்து நாங்கள் வந்து போட்டில் வந்து ஓரளவு இந்த மாதிரி வரிசலாக டேங்க் அடுக்கி வச்சு இந்த டேங்க்லையும் உள்ள போட்டு உள்ளே வந்து டேங்க் இருக்கும். அந்த டேங்க்லையும் இந்த தண்ணி எடுத்துகிட்டு போவோம். குடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் அந்த மினரல் வாட்ரு கேனில் உள்ள வாட்ரு வந்து ஒரு 15 கேனு வாங்கி வச்சுருப்போம் குடிக்கிறதுக்கு. இப்போ அப்படி எல்லாமே மீனை எல்லாம் அலசி முடித்ததுக்கப்புறம் எப்படி இப்போ வந்து நம்ம கிரேவி வைக்கிறோம் அப்படின்னுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த கிரேவி வைக்கிறதுக்கு நம்ம வெட்டி வச்சிருக்கிறது பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், இது மூணத்தையுமே நல்லா வெட்டி வச்சுட்டோம். வெட்டி வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரசம் வச்சுருந்தாங்க. அந்த ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கிரேவி வைக்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுக்கிட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து அது கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் வெட்டி வச்சுருக்க நம்ம அந்த காய்கறி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி வந்து வெட்டி வச்சுருக்க மூணு இதையுமே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணத்தையுமே போட்டு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது இதோட சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் கரம் மசாலா கொட்டிக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த நெத்திலிக்கு வந்து 2 பாக்கெட்டு கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கரம் மசாலா எல்லாம் கொட்டியாச்சு. கரம் மசாலா கொட்டினதுக்கப்புறம் அடுத்தது வந்து சிக்கன் மசாலாவை இதோட சேர்த்துக்கிறோம். சிக்கன் மசாலாவை சேர்த்து நல்லா அதோட சேர்த்து மசாலா வேகிற அளவுக்கு நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு இந்த மீன் வேகணும். அதுக்காக வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த மசாலாவும் தண்ணியும் சேர்ந்து வேகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வந்து நல்லா சட்டியை மூடி வச்சிடலாம். தேவையான அளவுக்கு அதோடு சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மூடி வச்சு நல்லா வேகிற அளவு வேகட்டும். மசாலா வேகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா அடுப்பை தீயில வச்சுக்கலாம். இப்போ நம்ம முன்னாடி வந்து எல்லாமே வலை வேலை எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. வலை வேலை பார்க்கறதுக்காக ஊசியில் வந்து நூல் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து இந்த வேலை தாங்க, இந்த மாதிரி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிற வரையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டில் உள்ள சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பார்ப்போம். இப்போ மசாலா வந்து நல்லாவே வெந்துருச்சு. அந்த மசாலா வெந்ததுக்கு பிறகு நல்லா எடுத்துட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க மீனை வந்து அதோட சேர்த்துக்கலாம். தேராங்கண்ணி பெரிய நெத்திலியை வந்து நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க எல்லா தேராங்கண்ணி எல்லா நெத்திலையுமே உள்ளே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அது வந்து நல்லா அந்த மசாலா எல்லாம் அந்த மீனில் படுற அளவுக்கு வச்சுட்டு மறுபடியும் நல்லா தட்டை எடுத்து மூடி வச்சு கொஞ்ச நேரம் சுண்ட விடலாம்.
நல்லா நம்ம வச்ச கிரேவி வந்து சுண்டிடுச்சு. சுண்டினதுக்கு அப்புறம் இப்போ சட்டியை திறந்து பார்க்குறோம். பார்க்கும்போதே வேறு லெவலில் இருக்குங்க அந்த தேராங்கண்ணி சமையல். தேராங்கண்ணி கிரேவி வந்து பாருங்களேன், நல்லாவே இருக்குது. மீனை பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. இதை வந்து சாப்பிடும்போது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னுங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த கிரேவி வந்து ரெடியாக போகுது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி பெப்பரை வந்து நம்ம அதில் ஒரு பாக்கெட்டு பெப்பரை வந்து தூவி விட்டுக்கலாம் உரப்புக்காக.
ஒரு தட்டை நான் ஓகே.
அப்படியே எடுத்துட்டு போட்டு மதியம் உனக்கு
எனக்கு வேணும்.
வேணுமா? உனக்கு
தேராணி வைக்கிறது இல்லையா?
வீடு வீடு நிறைய வீடு.
ஆள் நிறையா இருக்குங்க.
செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
தேரங்கண்ணி சுக்கா.
தேராங்கண்ணி சுக்கா, தேராங்கண்ணி பக்கா.
தங்காச்சி விளைஞ்சி எடுக்குது போல. ஏயா.